Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு தமிழ் விடுகதைகள் Part 30 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே பிள்ளைக்கு 1000 பிள்ளைகள், அது என்ன? விடை ஆலமரம். வெள்ளை பிள்ளையார் கோவிலுக்கு பூட்டும் இல்லை சாவியும் இல்லை, அது என்ன? விடை முட்டை. அம்மா புடவையை மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது, அது என்ன? விடை வானம் மற்றும் விண்மீன். பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம், அது என்ன? விடை இதயம். இரவில் தோன்றும் இருளை வெட்டும், அது என்ன? விடை மின்னல். அம்மா வயிற்றில் ஆடும் பிள்ளை, அது என்ன? கண்ணில் படமாட்டான், கையில் பட்டால் விடமாட்டான், அது என்ன? விடை மின்சாரம். வால் இல்லாத பெற்றோர் நாங்கள், எங்கள் பிள்ளைக்கோ வால் உண்டு, நாங்கள் யார்? விடை தவளை. கிட்ட கிட்ட கிடைக்கும், எட்ட எட்ட போகும், ஒட்டாது, ஒட்டினால் ஆபத்து, அது என்ன? விடை தண்டவாளம். பளபளக்கும் வெள்ளைக்கல், ஆனால் கடித்தாலோ இனிக்கும் கல், அது என்ன?
விடை கற்கண்டு. சாமி நேரில் வந்தால் வருவது எது? திருமணம் நடந்தால் வருவது எது? இரண்டிற்கும் ஒரே பதில்தான் ஃப்ரெண்ட்ஸ். விடை ஊர்வலம். முனிவர் நாடுவது எது? வழி தவறிய குழந்தை தேடுவது எது? இரண்டிற்கும் ஒரே பதில்தான், கண்டுபிடிங்க. விடை வீடு. நெல் அளப்பதும் எதனாலே? மூடவர் நடப்பதும் எதனாலே? இரண்டிற்கும் ஒரே பதில்தான், கண்டுபிடிங்க. விடை மரக்காலால். தேலை கண்டு அஞ்சுவானேன், மழையை கண்டு மகிழ்வானேன்? விடை கொட்டுவதால். உடலில் வியாதிகள் பெருகுவதேன்? குடும்ப செலவு கூடுவதேன்? இரண்டிற்கும் ஒரே பதில்தான், கண்டுபிடிங்க. விடை உழைப்பின்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.